அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சிலைகள்லாம் மேலே மகான்கள் சிலைகளும் கீழே சாரி மேலே சித்தர்கள் சிலைகளும் கீழே மகான்கள் சிலைகளும் வச்சிருக்கீங்கய்யா.
ஆ ஆ ஆ சரி
சரி, எங்கேயுமே யாரும் இப்படி வச்சதில்லை, ஐயா மட்டும் எப்படி அதை வச்சிருப்பாருன்னு அதை பற்றி கொஞ்சம் யோசிக்கும் போது எனக்கு கிடைச்ச தெளிவியா, ஐயா இந்த பாதையில் இவங்களை எல்லாரையும் பிரபஞ்சத்தோட ஒரு இடத்துல சந்திச்சிருக்காங்க.
சரி சரி சரி
அந்த சந்திச்சதோடைய வெளிப்பாடு தான் அங்கே அவர் ஐயா பார்த்தது தான் அவங்களுக்கு நன்றி அவங்கள நினைவுபடுத்திக்கணும், இதை இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக ஐயா இப்படி ஒரு த விஷயத்தை உருவாக்கியிருக்கீங்கன்றது என்னுடைய கருத்து ஐயா.
ஆ ஆ சரி.
அது ஓரளவுக்கு எப்படின்னு தெரியல ஐயா சொல்ல ஐயா ஐயா
அது உண்மையாகனா கட்டும், பொய்யாவனா கட்டும், அது எப்படின்னா இருந்துட்டு போட்டுமாப்பா, என்ன இப்போ கஷ்டம்?
இல்லையா ஐயா
ஆனால் நானும் வெளிப்படுத்துறதுக்கு நினச்சதுக்கு காரணம் என்ன இது அப்படின்னா, கடவுளை மனிதர்கள் யாராவது பார்த்துருக்குறானா?
ஐயா ஐயா இல்லையா இல்லை இல்லை பார்க்க
யாரும் பார்க்கல. ஆனால் கடவுள் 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 கடவுளுன்னுங்கிறான்.
கண்டி
கடவுளே தெரியாத கடவுளுன்னுங்கிறான்.
கண்டிப்பாக
அப்போது தன்னையே தான் ஏமாத்தின்னுக்கிறான் இல்லை?
உண்மை உண்மை.
ஆனால் இவங்களை பார்க்கலன்னு யாராவது சொல்ல முடியுமா?
எல்லாரும் பார்த்துருக்காங்க, அந்தந்த காலகட்டத்தில் இருக்கவங்க பார்த்துருக்காங்க.
எல்லாரும் பார்த்து. ஆ, அப்போது இந்த எல்லாரையும் பார்த்தவங்க இவங்களால தான் உலகத்துக்கு கடவுள் வழிபாடு வந்தது
ஆமாம்
இல்லையா?
உண்மையா
அப்போது பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை சொல்லுவார். ஒரு வத்தி குச்சி இருக்குது,
ஐயா.
அஞ்சு குத்து விளக்கு இருக்குது.
ஐயா
ஒரு வத்தி குச்சியில் நெருப்பில் அஞ்சு குத்து விளக்கையும் ஏற்றிட்டோம்.
ஏற்றிட்டு
ஆனால் ஏற்றின உடனே அந்த குச்சியை தூக்கி போட்டுட்டோம்.
ஆ தூக்கி போட்டுறோம்.
அந்த கு குச்சியை தூக்கி தூக்கி போட்டுடுறோம். ஆனால் அஞ்சு விளக்கு கொளுத்தின குச்சிக்கு யாரும் மரியாதை கொடுக்கறதில்ல, மதிப்பு கொடுக்கறதில்ல, கும்பிட்றதும் இல்லை.
மரியாதை தீபத்தை வணங்குறோம்.
ஆனால் ஒரு குச்சி கொளுத்தின தீபத்தை எல்லாரும் வழிபட்டுன்னுக்குறான் இல்லை?
ஆமாம் ஐயா
அந்த மாதிரி தீபமா குச்சி மாதிரி அவங்கெல்லாம்
புரியுது புரியுது
கடவுள் என்றும் தீபம் மாதிரி. இவங்களால தான் கடவுளை பற்றியே நம்ம பேசிங்கிறோம். இப்படிப்பட்ட மகான்கள் உலகத்துக்கு தெரியணும்.
புரியுது.
இந்த ஆசிரமங்கன்னா வந்து அந்தந்த ஆசிரமத்து மகான்கள் இனிமே அவங்களுக்கு உரிமையான ஒரு மாதிரி. மகானுன்னு ஒருத்தன் எப்போ ஆகிறான்னா அவன் உலகத்துக்கு சொந்தம், ஊருக்கோ இல்லை ஆசிரமத்துக்கோ சொந்தம் இல்லை.
சொந்தம்
அப்போது இதை பார்த்தாவது இன்னும் பல ஆசிரமங்களில் இவங்களுடைய நினைவுகள் மறையக்கூடாது, இவங்களுடைய உருவங்கள் மக்கள்கிட்ட இருந்து மறையக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சாமி இதெல்லாம் செய்துன்னுக்கிறேன். இதை நான் பார்த்தேன் பார்க்கல அந்த விவாதம்லாம் இங்கே வேணாம். அந்த வம்பு நம்மளுக்கு எதுக்கு?
இல்லை, நான் எனக்கு தோணுன விஷயத்த ஐயா
உனக்கு ஆயிரம் தோணும், அதுக்கெல்லாம் நான் மாட்டிக்கணும் உதப்பட முடியாது.
ஐயா இல்லை, இப்போ நீங்கள் ஐயா சொன்ன விளக்கத்தை வச்சு இன்னும் நிறைய பேருக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் தொடர்ந்து வரலாம் ஐயா. வேற எங்கெங்கேயும்
அது வருதோ வரலையோ, ஆனால் என்னுடைய குறிக்கோள் நான் செய்தது காரணம் இன்னைக்கு கடவுளுன்னு சொல்கிறதே இந்த சித்தர்களால் தான்,
சரி.
கடவுளுன்னு சொல்கிறதே இந்த மகான்களால் தான்.
ஆமாம்
அப்போ இப்படிப்பட்ட மகான்களே மக்கள் வருங்கா ஜென்ரேஷனை அதை மறந்துடக்கூடாது.
ஆமாம்
அதை மறக்கக்கூடாதுன்னா அவங்களுடைய உருவ வழிபாடு இருக்கணும்.
இருக்கும்.
ஒவ்வொரு மகானையும் தான் மனசில் ஏற்றும் போது தான் செய்த பாவ புண்ணியங்கள் அங்கே அழியும்.
ம்.
ஆனால் கடவுளே உனக்கு தெரியாத தடுமாறிங்கிறது எது கடவுள்னு கண்ட போகிற சாமின்ற, இங்கே வர சாமின்ற, அங்கே சாமி இருக்குதா இல்லையானே உனக்கு தெரியாது. அப்பாவி தனமாக சாமி கும்பிட்டுங்கிற. இந்த மாதிரி எங்கள் தங்கச்சி இது
ஆ ஐயா அப்படிங்களா ஐயா?
ஆ இருக்கிற கோயிலெல்லாம் போய் கும்பிட்டுன்னுக்குது.
ஆ ஆ
ஏன்னா அதுக்கு சாமி தெரியல, சாமி தெரிஞ்சுக்கிற வழியிலையும் அது போகல.
சரி, போகல
இப்போ தான் வந்து இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக இங்கே வந்து உட்காந்துன்னுக்குது.
ஐயா.
இப்போ யோசிக்குது, என்ன நம்ம முட்டாள் வேலைலாம் செய்துக்கிறோம் போல இருக்குது, அதை இந்த ஆள்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்ட்டு யோசனை பண்ணி உட்காந்துங்குது.
ஐயா
ஏன் சொல்கிறேன்னா இது மனிதனுடைய இயல்பாக போச்சு. கடவுள் தெரியாத கண்டதை கடவுளுன்றான். ஆனால் கடவுள் தனக்குள்ளே இருக்கிறான்னு மற மறந்துடுறான். தனக்குள்ளே இருக்கிற கடவுளை அவன் தேட முயற்சியே பண்ண மாட்டேன்றான்.
ஆ
எல்லாரும் ஒரு பழமொழி ஒன்று உண்டு, என்னடா பைத்தியக்காரத்தனமா ஆட்டை தோல் மேலே படி ஆடு காணோம் என் ஆடு காணோம் என் ஆடை காணோம்னு தேடி கிடக்குற, ஆடு உன் தோல் மேலே இருக்குதாடா? ஏன்னா தோல் மேலே போட்ட ஆட்டை மறந்துட்டான். ஊரில் போய் ஆடு காணோம் ஆடு காணோம் ஆடு காணோம்னு சொல்கிறான். கடவுள் இவனுக்குள்ளே காணோம், கடவுளை காணோம் கடவுளை காணோன்னு ஊரெல்லாம் தேடி கிடக்குறான். எவ்வளோ ஏமாளித்தானே இல்லை இது. இது உனக்குள்ளவே இருக்கிறான்னு தான் சொல்லிங்கிறேன் நான். நீ இல்லைன்னா கடவுளே இல்லை நீன்னுக்கிறேன். இதுதான் வித்தியாசம் சாமி எனக்கும் மற்றவங்களுக்கும்.
உண்மை.
ஐயாவோட எல்லா சீடர்களுக்கும், இங்கே ஆசிரமத்தில் உள்ள அனைத்து குருமார்களுக்கும், இங்கே வந்திருக்கும் பக்தர்களுக்கும், காரைக்கால் மாவட்டத்திலிருந்து திருநள்ளாறு வட்டம் மகளங்கன் கிராமத்திலிருந்து ராஜேந்திரன் ஆகிய நான் எனது அனுபவங்களை வாழ்க்கையில் குரு எனக்கு கற்றுக் கொடுத்த சில அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன். எந்த கேள்வியும் இல்லை ஐயா. ஆத்ம வணக்கம் ஐயா. நான்கு வருடங்களுக்கு முன் ஐயாவிடம் உபதேசம் வாங்க வந்திருந்த போது உபதேசம் வாங்கி கொண்டு ஐயாவிடம் போய் சில கேள்விகளை கேட்டேன்.
ஐயா, இருபது வருடங்களுக்கு முன்னால் ஒரு கம்பெனியில் பணிபுரிந்த போது எனது வலது கையை இழந்து விட்டேன். இதற்கு என்ன காரணம்? நான் கடவுளை நம்பியது குற்றமா? இல்லை குடும்பத்தை வறுமையிலிருந்து காப்பாற்றுவதற்காக நான் உழைப்பதற்காக நான் இந்த பணியில் இருந்தபோது என்னுடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு பின்னடைவானதற்கு என்ன காரணம் என்று கேட்டேன். அப்போது ஐயா அவர்கள், உன்னுடைய துன்பத்திற்கு காரணம் உன்னுடைய கர்ம வினையே என்று சொன்னார்கள். அந்த கர்ம வினையை எதை கொண்டு தீர்க்க முடியும் அப்படி என்றால், அதாவது முப்பொருள் தான் உலகத்தை இயக்குகிறது. நீர், நெருப்பு, காற்று. இது மூன்றும் இந்த உலகத்தில் இல்லை என்றால் அண்டமும் இல்லை, நம் உடலில் முப்பொருளும் இல்லை, நாமும் இல்லை. அதனால் இந்த நீர், நெருப்பு, காற்று இதில் எது பாவத்தை அழிக்க முடியும்? அப்படி பாவத்தை அழிக்கக்கூடிய பொருள் எது என்றால், ஒரு பொருளை நீரில் போட்டால் அது இன்னொரு இடத்திற்கு அடித்து சென்றுவிடும். ஒரு பொருளை காற்றில் போட்டால் அது இன்னொரு இடத்திற்கு அது எடுத்து சென்றுவிடும். ஆனால் ஒரு பொருளை நெருப்பில் போட்டால் அது இல்லாத ஆக்கிவிடும். அப்படியாப்பட்ட பாடத்தை தான் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். வாங்கிய உபதேசத்தை ஒழுங்காக செய்ய கற்றுக்கொள். அப்படி செய்தால் இந்த பாடம் உனக்கு ஒரு நாள் கை கொடுக்கும் அப்படி என்று சொன்னார்கள். அந்த பாடம் நான்கு வருடங்களுக்கு சொன்னது இன்று அது எனக்கு உண்மையாக இன்னைக்கு முடிந்தது. போன மாதம் பௌர்ணமிக்கு நான் வரவில்லை. இங்கே ஐயா ஏற்றி வைத்த ஒளி தீபம் தியாகசாமி அவர்கள் கூட சொல்லியிருப்பார்கள். காரைக்காலிலிருந்து ராஜேந்திரன் என்பவர் இங்கு வந்திருந்தார். அவர் சில நாட்களுக்கு முன்பு மர அறுவை மில்லில் வேலை செய்த போது மூன்று விரல்கள் துண்டிக்கப்பட்டு அவர் மருத்துவமனைக்கு தஞ்சாவூருக்கு சென்று அவரது விரலில் அந்த உயிர் நள்ளிரவில் ஆபரேஷன் செய்யும் வரை இருந்தது. இது எது இருந்தது? இது ஐயாவுடைய பாடம் மட்டும்தான் இருந்தது. என்னுடைய தனி எந்த ஒரு சிறப்பும் கிடையாது என்பதை இங்கு பதிவு பண்ண விரும்புகிறேன். அப்படியே கொண்ட ஐயா இந்த பாடத்தை கற்றுக் கொடுத்ததை நான் இந்த விரல் அடிபட்ட போது அப்படியே அதை எடுத்துக்கொண்டு அந்த மருத்துவமனைக்கு சென்ற போது சொல்லுவாங்க, முடவனுக்கு கொம்புத்தேனுக்கு ஆசையா அப்படின்பார்கள். எனக்கு பத்து ரூபா கூட என்கிட்ட கிடையாது. ஆனால் இருந்தாலும் என்னுடைய மனதில் அங்கு எல்லாமே இந்த பாடமே என்னை வழி நடத்தியது. என்னை தஞ்சாவூருக்கு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் வர வைத்ததிலிருந்து அங்கிருந்து எனக்கு சிகிச்சை பெறுவதிலிருந்து எல்லா சிகிச்சைகளையும் இங்கிருந்து ஐயா சீடர்களின் வடிவாக எனக்கு எல்லார் மூலியமாகவும் எனக்கு உதவி அளித்து என்னிடம் ஒரு பைசா கூட செலவில்லாமல் என் விரலை மீட்டு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் அந்த ஆசிரமத்தின் சார்பாகவும் இந்த ஐயாவின் சீடர்களுக்கு மீண்டும் ஒரு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விரல் இருக்கும் வரை, இந்த கையை இருக்கும் வரை ஐயாவின் ஐயாவுக்காக உழைக்க வேண்டும், ஐயாவின் பாதையில் போக வேண்டும், ஐயாவை நம்பியவர்கள் யாரும் கெட்டுப்போக மாட்டார்கள் என்பதற்கு இங்கே வந்து நானே உங்களுக்கு பதிவு செய்கிறேன். ஐயா சொன்னார், நாமெல்லாம் இங்கு பூமியில் பிறந்தோம், ஏன் பிறந்தோம், எதுக்காக பிறந்தோம், நாம் பிறந்து என்ன சாதித்தோம்? நாம் பிறந்தது ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இங்கு ஒன்று நம்ம சாதித்து என்னவும் பெரிய மகானாக வேண்டாம், கடவுளாக வேண்டாம். ஐயா கொடுத்த பாடத்தை ஒவ்வொருவரும் தன் மனதில் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் ஐயாவுக்கு நாம் செய்யும் இதுவே மிகப்பெரிய கடமையாக கருதி ஒவ்வொரு நாளும் இந்த பாடத்தை மட்டும் யாரும் விட்டு விடாதீர்கள். இந்த பாடம் உங்களுக்கு ஒரு நாள் கை கொடுக்கும். தாய் கை கொடுக்காட்டாலும், தந்தை கை கொடுக்காவிட்டாலும், மகன் கை கொடுக்காவிட்டாலும், மகள் கை கொடுக்காவிட்டாலும், உலகத்தில் உள்ள யார் அனைத்து உயிர்கள் கை கொடுக்காவிட்டாலும், குரு வடிவாகி திருவடிவாக ஐயா நமக்கு இங்கு வந்திருந்து நமக்கு அனைத்து ஆசீர்வாதங்களையும் பண்ணி நமக்கு எல்லா வளங்களையும் கொடுப்பார் என்று என் மனதில் ரொம்ப நம்பிக்கையுடன் நான் இந்த அடிபட்ட போது எனக்கு இவ்வளவு ஆசீர்வாதங்களை ஐயா அள்ளி அள்ளி வழங்கி இங்கே இங்கே ஐயா ஏற்றி வைத்த தீபம், ஐயா அவர்கள் பணம் இது போதுமா, இன்னும் மருத்துவ செலவுக்கு வேண்டுமா, பணம் போதுமா, மருத்துவ செலவுக்கு வேண்டுமா அப்படி என்று கேட்க கேட்க என்னை வைத்த என்னை இன்ப வெள்ளத்தில் திளைத்த எனக்கு என்னவென்று சொல்வதென்றே தெரியவில்லை. நான் மீண்டும் மறுபடியும் இந்த பூமியில் எனக்கு உயிர் பிச்சை கொடுத்த ஐயா அவர்களுக்கு நான் இந்த ஆசிரமத்துக்கும் மிகவும் நன்றி கடமைப்பட்டு இருக்கிறேன் என்பதை இங்கே பதிய வைக்கிறேன். ஐயா அவர்கள் இந்த கற்றுக் கொடுத்த பாடத்தில் தொடர்ந்து சொன்னார்கள், குடும்பத்தை ஒரு கையில் பிடி, ஆன்மீகத்தை ஒரு கையில் பிடி என்று சொன்னார்கள். அப்போது நான் கேட்டேன், எனக்கு இருப்பதோ ஒரு கை ஐயா, இந்த கையை வைத்துக்கொண்டு நான் எப்படி இரண்டு பக்கத்திலையும் நான் எப்படி இந்த பாடத்திலேயும் குடும்பத்திலையும் இருக்க முடியும் என்று கேட்டேன். இரண்டு கை இல்லை என்று யார் உனக்கு சொன்னது? இரண்டு கை இல்லை என்று யாரும் உனக்கு சொல்லவில்லை, உன் மனம்தானே சொன்னது. அந்த மனமே இரண்டு கை இருக்கிறது என்று நினைத்து கொண்டு நீ வாழ கற்றுக்கொள். இரண்டு கை உள்ளவன் இரண்டு கையிலும் இரண்டு ஆயிரம் பணங்களை வாங்குவான், ஒரு கை உள்ளவன் இரண்டாயிரத்தையும் ஒரே கையில் வாங்குவான். அவனை விட நீயே பலசாலி, மன உறுதியுடன் வாழ் என்று சொன்னார். அப்படியாப்பட்ட இந்த ஐயா இந்த உலகம் இருக்கும் வரை இந்த பாடத்தை யாரும் விடக்கூடாது. எப்படியாவது இந்த இருபத்தி ஆறு நாளுக்குள்ளுக்குள் இந்த கையில் உள்ள மூன்று விரல்களையும் இந்த எலும்புகள் எல்லாம் கூடி ஒன்று கூடி அதனுடைய தையல்கள் பிரிக்கப்பட்டு குரு பூஜைகள் எப்படியாவது கலந்து கொண்டு என்னை இங்கே வந்து ஐயாவை தரிசிக்க வேண்டும் என்று மன உறுதியுடன் இருந்தேன். அதுபடியே ஐயா என்னை இங்கே குரு பூஜைக்கு வர வைத்து எனக்கு குரு பூஜையை இங்கே தரிசனம் பார்க்க வைத்தார்கள். இதுவும் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவமாக இருந்தது. இது மட்டுமல்ல, இதுக்கப்புறமும் இனி வரப்போகும் நாட்களிலும் ஐயாவின் பாடத்தை சிறப்பாக செய்து ஒவ்வொருவரும் தன்னுடைய மனதில் இனி நம்ம கூட வரப்போகிறது ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி நம்ம கூட வரப்போகிறது வீதி வரை வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யார் என்பார்கள். கடைசி வரை பாவ புண்ணியமே நம் கூட வரும் என்பதை அறிந்து நம் கூட ஐயா அவர்கள் வருவார்கள். ஐயா அவர்கள் எப்படி என்றால் நாம் மனதில் உள்ள அழுக்கை எல்லாம் போட்டு புரட்டி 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 எடுத்து வெள்ளாவில் வைத்து வெளுப்பது போல் நம்ம பாடத்தை ஐயா சரியாக செய்தால் அந்த வெள்ளாவியில் வச்சு வெளுக்கிறது மாதிரி நம்மளுடைய இந்த அழுக்குகள்லாம் விரட்டப்படும் அப்படி என்பதை முன்கூட்டியே என்னவோ தெரிந்தோ தெரியாமலோ ஒரு பாடலிலே ஐயா அவர்கள் சொன்னதை அப்படியே சொல்லியிருக்கிறார்கள். சாமி, அந்த பாடலை சொல்கிறேன் சாமி. நம் உயிரே அழுக்கு துணி உவர் மண்ணே நம் பிறப்பு, நம் உயிரே அழுக்கு துணி உவர் மண்ணே நம் பிறப்பு, புவுலக வாழ்க்கையிலே பொல்லாத கல்லினிலே, புவுலக வாழ்க்கையிலே பொல்லாத கல்லினிலே, உலக வாழ்க்கையிலே பொல்லாத கல்லினிலே, அடித்து துவைக்கையிலே அடித்து துவைக்கையிலே முற்றிலும் பிழியையிலே, ஆதி குரு என்னும் ஆடி வரும் வெள்ளத்திலே, ஆதி குரு என்னும் ஆடி வரும் வெள்ளத்திலே, அழுக்கெல்லாம் வெளுக்குதப்பா வெள்ளையப்பா, உன் உயிரென்னும் நிழலினிலே வெள்ளையப்பா, இந்த சீடரெல்லாம் வாழுறமே வெள்ளையப்பா. சாமி ஆத்மானந்த சாமி.
சிறப்பு சாமி. இப்போ உடம்பெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்குங்களா?
ஆ, இப்போ பரவாயில்ல சாமி, நல்லா இருக்கு சாமி, சிறப்பாக இருக்கு சாமி.
நல்லா இருக்கா? பாடம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆ, நீங்கள் சொன்னீங்க, எனக்கு தையலை பிரித்த கையோடு உங்கள்கிட்ட கேட்டேன் பாடம் பண்ணலாமான்னு. தையல் பிரிச்சாச்சுன்னா உடம்பு குணமாயிடுச்சுன்னா உடனே பாடம் பண்ணலான்னு சொல்லிட்டீங்க. உடனே நான் பாடம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் சாமி.
ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் தடுமாற்றம் தான். ஏன்னா இந்த பெட்லேயே படுத்திருந்ததுனால கொஞ்சம் நீண்ட இடைவெளி இருந்ததுனால அந்த பழைய நிலைக்கு வர முடியறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாக இருக்குது.
பரவாயில்ல பரவாயில்ல,
மற்றபடி மன வலிமையில் எதுவும் குறைவில்லை.
நல்லது.
அது பண்ணிவிடுவோம், திரும்பி பிடிச்சிடுவோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது சாமி.
பிடிச்சிடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை.
ஆயிடுச்சு சாமி. ஆ சாமி,
உடலே நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடிய நாள் வரும், அன்றைக்கி அதை பிடிச்சிடலாம், அதெல்லாம் ஒன்றும் குறை இல்லை.
அது சாமி, அது பிடிச்சிடலாம் சாமி.
மனசு தடுமாறாமல் நின்னாவே போதும்.
அது சாமி, சரி சாமி, சரி சாமி,
சரிங்களா? சிறப்பாக பண்ணுங்கள். உங்களோட குறைகள் எல்லாம் நிறைகள் ஆகிறனால வரும்.
சந்தோஷம் சாமி, சந்தோஷம் சாமி.
சரிங்களா?
ஆத்மானந்த சாமி.